அங்கதான் வரும்.
ஆமாம்.
சரி.
மறுக்க நம்ம திருகுனா என்ன ஆகும்னா அது கட்டாயிரும்.
கட் ஆயிரும். சரி சரி சரி.
இப்படி திருகிரி எடுக்கிறோம் இல்லைங்க, அந்த இடத்துல வந்து இந்த பூ வந்து அங்கேயே தான் வரும், மீண்டும் வரும்.
ஆமா ஆமா. அங்கேயே தான் வரும்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, இதான் பூவு. இந்த காயில வந்து எத்தனை கிராம் இருக்கும்ண்ணா நம்ம காய வச்சு எடுக்கும்போது?
இது வந்து இப்போ 1/4 கிலோ இருக்குங்க.
சரிங்க. நம்ம உள்ள இருக்கிற அந்த கொக்கோ விதையை சரி
விதையை எடுத்தோம்னா அது உடச்சி காய போட்டால் தான் தெரியும் ஒரு மரத்தில் எவ்வளோ வருது, ஒரு பழத்தில் எவ்வளோ வருதுன்னு.
சரி சரி சரி.
இந்த கொக்கோ காய்ங்க, பழுத்த காய், இப்படி மஞ்சள் கலர் ஆன வரை தான் பறிக்கணும்.
ஆ சரிங்க. ம் ம்.
இந்த காயை
சரி.
3 நாள் பறித்து போட்டுறணும் குமியா,
அதாவது உடைக்காமையே.
உடைக்காமையே.
சரிங்க.
மூணாவது நாள் 3 நாள் கழிச்சு தான் நாலாவது நாள் உடைக்கணும்.
உடைக்கணும். ஓ ஓ.
உடச்சி இந்த விதையெல்லாம் இருக்குது பாருங்க, எடுத்து ஒரு மூங்கில் கூடையில் போட்டு ஃபுல்லாக போட்டு மூடி வச்சிட்றதுங்க.
சரிங்க. சரி சரி சரிங்க. போட்டு. சரி சரி.
அதைய ஒரு பிளாஸ்டிக்கு பையிலையோ இல்லாட்டி வாழை இலை இருந்ததுன்னா அது போட்டு மூடி வச்சிடலாம்.
ஆ சரி.
2 நாள்.